வணக்கம் வணக்கம். இலக்கிய நேரத்திற்கால் நேரத்திற்காய் இனிதாய் நுழைபவள் நகுலா சிவநாதன். ஜப்பான் நாடு ஆசிய கண்டத்தின் அழகான ஒரு தீவு ஜப்பான். கடலும் கடல் வளமும் நிறைந்த நாடு அது. மலையும் மல வளங்களும் சூழ் நாடாக மிளிர்வது ஜப்பான் என்றால் மிகையாகாது. இதனை நிப்போன் என்றும் கூறுவார்கள். பார்க்கும் இடமெங்கும் நீக்கமர நிறைந்தாலும் எரிமலை தீவுகளும் அங்குள்ளமை காண முடிந்தது. நிலநடுக்கம் இங்கு அடிக்கடி வருவதும் உண்டு. நாங்கள் பதினாலு ஒன்பது இருபத்தி அஞ்சு அன்று ஜப்பானிற்கு பயணமானோம். ஜப்பானின் முக்கிய நகரமான தலைநகரமாகவும் விளங்குகின்ற டோக்கியோ நகர் நகருக்கு எங்கள் பயணத்தை ஆரம்பித்தோம். ஜப்பானின் விமான நிலையத்துக்கு பெயர் நரீட்டா. நரீட்டா என்று ஜப்பானிய விமான நிலையத்தை அழைப்பார்கள். இதன் நாணயமாக விளங்குவது ஜென். இங்கு சதம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஜென்னாகவே பேசப்படுகிறது. மன்னர் ஆட்சி அரசமைப்பு தான் அங்கு அதிகமாக உள்ளது. இங்கு நரிட்டா விமான நிலையத்தில் இறங்கியதும் நவீன கட்டிடங்களும் தொழில்நுட்ப வசதிகளுடனும் கூடிய விமான நிலையமாக காட்சியளித்தது. வழிகாட்டிகளாக மக்கள் முதலில் இல்லை. அங்கிருக்கும் சமிக்க பலகல பலகைகளே வழிகாட்டிகளாக காணப்படுகின்றன. விமான நிலையத்தில் பல விமானங்கள் தரித்து நிற்பதை காண முடிந்தது. மங்கா கார்ட்டூனே welcome Japan, welcome Japan என்று எங்களை முதலில் அழைத்தது. எம்மை வரவேற்றதும் அந்த பொம்மைகள் தான். ஜப்பானில் ஐந்து தீவுகள் உள்ளன. இதில் ஃபூஜி தீவை தான் நாங்கள் பார் பார்வையிட்டோம். ஃபூஜி தீவு எரிமலைகள் உள்ள தீவாக இருப்பது வழமை. ஜப்பானில் ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு தீவுகள் உள்ளதாக அங்குள்ள அறிஞர்கள் கூறியிருந்தார்கள். சிந்தோ புத்த சமயம் தான் அவர்களுடைய சமயமாக இருக்கின்றது. ஜப்பானின் கோவில்களில் சிலை இல்லை. சிக்சக் என்ற உலோக வெள்ளிகள் மட்டும் அங்கு காட்சியளிக்கக்கூடியதாய் இருக்கும். இந்த நாட்டின் பேரரசர் நர்கிட்டோ நர்கிட்டோ என்று அழைக்கப்படுவர். உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார வசதியுள்ள நாடாக ஜப்பான் விளங்குகிறது. தொழில்நுட்ப திறன் மிகச் சிறப்பாக வளர்ந்த நாடுகளில் ஜப்பானும் ஒன்று. சுற்றுப்புற சூழல் அழகாகவும் தூய்மையாகவும் குப்பைகளின் மீள் சுழற்சி முறையும் அங்கு ஒன்று. பசுமை புரட்சிக்கு வித்திடும் நாடாகவும் இந்த நாடு இருப்பதில் மகிழ்ச்சி. முப்பது மாடிக்கு மேற்பட்ட கட்டிட அமைப்பையும் கார்ட்டூன் அனிமேஷன் முறையில் விளம்பரங்களும் கண்ணை கவரும் பொருட்களின் விற்பனைகளும் மனிதரை எந்த நேரமும் கவர்ந்த வண்ணமே இருக்கின்றது. தொழில்நுட்பமே பரந்திருக்கக்கூடியதான பரப்பு தான் பார்க்கும் இடமெங்கும் காணக்கூடியதாய் உள்ளது. ஜப்பானியர் நீண்ட காலம் வாழக்கூடிய மக்கள். அதிக வயதுள்ள மக்களும் உலகில் அவர்கள்தான். சுறுசுறுப்பும் புத்துணர்வும் உடையவர்கள். தூய்மையும் இவர்களிடம் கண்ட நற்செயல்களாக பார்க்கப்படுகிறது.
கடல் வளம் கொண்ட இடமாக உள்ளமையால் மீன் உணவு முதலிடம் பெறுகிறது. பசுமை புரட்சியை ஏற்படுத்தி இயற்கையின் உணவுகள் உண்ணும் முறைகளை இவர்கள் ஏற்படுத்திய வண்ணம் இருக்கிறார்கள். காற்றை தூய்மையாக்கும் நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதனால் ஜப்பானியர் ஜப்பானில் நாங்கள் பார்க்கும் இடமெல்லாம் தூய்மையான காற்றை சுவாசிக்கிறோமோ என்ற எண்ணம் உருவாகின்றது. தூய்மை காற்று உள்ளது. காற்றை தூய்மைப்படுத்தும் பொறிமுறைகள் அந்த நாடுகளின் சூழலை ஆரோக்கியமாக வைத்திருக்கின்றன. ஆம், நன்றி, வணக்கம். ஒரு பகுதி இத.
நன்றி நன்றி. ஒரு பகுதி சரி.
<laughs> ஆஹ்
ஆனால் இப்போ ஜென் என்றால் இப்போ சில்லறைக்கு இப்போ உங்களுக்கு யூரோ அப்படி இல்லை, சென்ஸ் அண்ட் இல்லை,
இல்ல இல்ல சில்லறை காசு இருக்குது, எல்லாம் ஜென் தான். ஒரு எண், ரெண்டு எண், மூன்று எண், நாலு எண் உண்டு.
அதுவும் ஜென் தான்.
சில்லறைக்கு பேர் இல்லை, அதுவும் ஜென் தான்.
ஓ, அப்போ சில்லறைக்கு இல்லை பேர்,
உம் சில்லறைக்கு ஜென். இப்ப நாங்க சொல்லுவோம் யூரோ, அடுத்தது வந்து சென்ஸ் சொல்லுவோம்.
சென்ஸ்ன்னு சொல்லுவோம் நாங்கள், பவுன் மற்றது பென்சன்னு சொல்லுவோம்.
நீங்க பென்ஸ் சொல்லுவீங்க. அந்த அது இல்ல, அது இல்ல, அது இல்ல, ஒன்று ஒன்று இல்ல, ஒன்று ஒரு
ஓ, இல்லை. அப்போ ஒரு ஒரு இப்போ ஒரு சதமும் ஜென் தான், ஒரு ரூபாயும் ஜென் தான்.
அஞ்சு சென்ஸுக்கு மேலதான் இருக்குது. ரெண்டு மூன்று சென்ஸுகள் எல்லாம் இல்லை, அதுவும் இல்லை.
அதுவும் இல்லை. ஓ, ஆ, அப்போ சென்ஸ் தான் எல்லாம்.
ஓ
சென்ஸ் இல்லை, ஜென். ஆ, ஜென் ஆ, வித்தியாசமான ஒரு நாடு தானே என்ன?
ஜென் ஜென் ஆமா, பையன்.
ம், சரி.
உம்
கேட்டவர்கள் உங்களுக்கு தெரிஞ்ச பட்டது தொட்டது படாது தொடாது சொல்லிக்கொள்ளலாம். ம், சரி. நாங்கள் இப்படி இலக்கிய என்ன குடும்பங்கிறதுக்குள் செல்வோம்.
குடும்ப கோலத்து போவோம்.
நன்றியா. இப்படி தொடருங்களா.
இரண்டாவது வணக்கம். இரண்டாவது உலக மகா யுத்தத்துக்கு பிறகு திடீரென்று முன்னேறிய நாடுகளில் ஜப்பான் முன்னணியில நிற்குது.
அணு அணுகுண்டு வீசப்பட்ட நாற்பத்தஞ்சாம் ஆண்டுக்கு பிறகுதான் முன்னேறின ஒரு நாடு.
பிறகுதான் அந்த நாடு முன்னேறி வந்ததா வலு விரைவாக.
ம்.
மற்றது அங்க வந்து குளிரும் இருக்கு, வெயிலும் இருக்கு. உம், குளிரான பிரதேசம், பனி பிரதேசம்
குளிர் மிக குறைவாக இருக்கிறான்னு சொல்லு. குளிர் மிக குறைவாகத்தான் இருக்கும்.
இல்ல, பனி பிரதேசம் இருக்கிறது.